உங்க ஆள் வேற இன்னைக்கு ரொம்ப குஷியில இருக்காரே. ஒருவேளை வரப்போறது உங்க அவகளோட அவகளா இருக்குமோ?
ஏங்க இப்படி சொல்றீங்க?
எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. பார்த்து இருந்துக்கோங்க.
மாமா.
ஆ கொடுப்பா.
ஏங்க காஃபி.
வேணாம் வேணாம்.
டேய், அங்கே வரவங்க இங்கே வர மாட்டாங்களாடா? நடு வீட்டுக்கு வாசலுக்கு நடந்து தவிக்கிறவன் வாடா வந்து உக்காரு.
இன்னைக்கு அவனால உட்காரவே முடியாதுண்ணே.
டேய் Kathir, அவ வந்த உடனேயே உன் கூட வண்டியில ஏறி கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவா, கூட்டிட்டு போயிட்டு வந்துரு.
நல்ல வேலை சொன்னீங்கம்மா. வண்டியை தொடச்சி வைக்கணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன். அண்ணா, புது வண்டி பின்னாடி தானே இருக்கு?
ஆ ஆமாடா,
நான் பாத்துக்கிறேன்.
டேய் வீரடா எப்படி இருக்கியா?
இவர் அலப்புற ஓவரால இருக்கு. எங்கேக்கும் எங்கேக்கும் நட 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 நடக்கிறாரு.
மாமா, பூஜைக்கு இன்னும் இந்த பொருள்லாம் வரவே இல்லை மாமா. என்னன்னு பாருங்க.
பூஜைக்கா?
ஆமா.
jeeva, இதுல இருக்க எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுற.
சரிண்ணே.
பாத்து கரெக்டா கொடுத்துடுறா.
அக்கா வந்துருச்சுண்ணே, எல்லாரும் வாங்க, அக்கா வந்தாச்சு.
வந்துருச்சா?
வாங்க மாமா.
அண்ணே.
அக்கா வாக்கா.
வாங்க மதனி.
வாப்பா வாப்பா.
அண்ணே எப்படி இருக்க? மதனி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேங்க. நீ?
நல்லா இருக்கேன்.
பாப்பா. பாப்பா பாப்பா.
அக்கா, பாப்பா எங்க?
டேய், நீ வந்தாதான் கார்ல இருந்து இறங்குவேன்னு அடம் பிடிச்சிட்டு உட்கார்ந்திருக்கா. நீ போ.
விலகுங்க.
என்ன இப்படி தள்ளி விட்டுட்டு ஓடுற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஆளா அந்த பொண்ணு? பாக்குறேன், யாருன்னு பாக்குறேன்.
வாப்பா, உள்ள வா.
உள்ள வாங்க மதனி. வாங்க.
வாக்கா.
வா.
வாங்கக்கா.
வாப்பா.
அண்ணே, வீடு மாறவே இல்ல, அப்படியே தான் இருக்கு.
அப்படியா?
இந்தா மதனி.
உட்காரு.
எதுக்கு இதெல்லாம்?
இருக்கட்டும்.
இதோ வந்துடுறேன் மாமா.
டேய், அம்மா கூட்டு வாடா.
சரிண்ணே.
அப்புறம்ப்பா, பெரியப்பாயும் கூட்டு வந்திருக்கலாம்ல.
எங்கண்ணே, அப்பாக்கு வேற சுகர் வந்துருச்சு. இப்பதானே இங்க வந்துட்டு போனாரு, அதனாலதான் அவர் வரல.
ஆமாப்பா, ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமாண்ணே, எத்தனை மணிக்கு பூஜை ஆரம்பிக்கிறீங்க?
பூஜை சாயந்தரம் தானப்பா.
ஓ, அப்ப சரி, டைம் இருக்கு.
அம்மா வந்துருச்சு பாரு.
செல்வி
சித்தி
வாம்மா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இரு.
நீங்க எப்படி இருக்கீங்க சித்தி?
நான் நல்லா இருக்கேன். உன் வீட்டுக்கார் வரலையா?
அவர் எங்க வந்தாரு? அவருக்கு லீவே கிடைக்க மாட்டேங்குது. நான் மட்டும் தான் பாப்பா கூட்டிட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, போய் உட்காருமா.
மதனி, இந்தாங்க ஜூஸ் குடிங்க.
வாங்கிக்கப்பா.
Thanks.
ஆமா, புள்ளை எங்க காணோம்?
அவதான் Kathir பேசிட்டு இருந்தாளே.
ஓ,
டேய், எங்கடா அவரு?
அவ வரும்போதே Kathir மாமா Kathir மாமானே வந்துட்டு இருந்தா. வாசல்லே கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டா போல இருக்கு.
டேய், மருமகளை போய் கூட்டிட்டு வாடா, பார்க்கணும் போல இருக்கு.
போ போ.
Kathir, ஏப்பா முல்ல, அவன் எங்கன்னு கொஞ்சம் பாருப்பா, கூட்டிட்டு வா.
சரிங்க மாமா.
பாப்பா உள்ள வரும்போது தான் Kathir வருவான்.
ஆமா.
ஒருவேளை அவ வண்டியில உட்கார்ந்திருப்பாளோ?
பாருடா, எவ்வளவு பெரிய பிள்ளையாயிருச்சு பாரு.
என்னடா அத்தி ஞாபகம் இருக்கா?
நல்லா வளர்ந்துட்டா.
ஆமா,
சமத்தா இருக்கியப்பா. jeeva மாமா பாத்தியா? பாத்தியா தானே எப்படி வளர்ந்துருச்சு பாரு.
நீ சமத்து புள்ளையா இல்ல சேட்டை பண்ணுவியா?
சமத்து புள்ள.
போய் தானே சொல்ற?
இல்ல மாமா, சேட்டை எல்லாம் பண்ண மாட்டேன்.
எங்கடா அவங்க அக்கா பொண்ணு? அவளை காணோம்.
இதோ இந்தா இருக்கே.
இவளா? ஏண்டா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பொண்ணுனா உயிர்னு சொன்னீங்க?
Kathir மாமா, நான் உங்களை பாக்கிறதுக்காக தான் முக்கியமா வந்தனே.
அப்படியா?
பாத்தியா தானே?
என்ன எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போறீங்களா? எங்க மாமா போலாம்?
எங்க வேணா சொல்லுங்க, போறோம். ஓகேவா?
பாத்தீங்களா, கதிரனா இருந்தா நம்மள கண்டுக்கவே கண்டுக்காது.
மாமா.
இவதானா முல்ல? சின்ன புள்ளையில பாத்தது. எப்படி இருக்க முல்ல?
உங்களுக்கு இவ ஒரு பொண்ணு தானா இல்ல பெரிய பொண்ணு யாராவது இருக்காங்களா?
இவ எனக்கு ஒரே பொண்ணுதான், வேற எந்த பொண்ணும் இல்லையே.
ஓஹோ, அக்கா பொண்ண கதிருக்கு பிடிக்கும்னதும் வேற யாராவது வருவான்னு எதிர்பார்த்தியாக்கும்?
<laughs>
இத பாரு முல்ல, என் மக பெரியவளா இருந்திருந்தா கதிரை கட்டிக்க உன்னை விட்டுருப்பாளா? ம்?
ஏக்கா, சென்ட்டு கொண்டு வந்தியா?
எல்லாருக்கும் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன் கண்ணா.
ஏப்பா, jeeva Kathir கல்யாணத்துக்கு நீ வந்திருக்கலாம். நீ வராதது எங்களுக்கு எல்லாத்துக்கும் வருத்தம் தான்.
எங்கண்ண அப்ப பார்த்து இவளுக்கு பறிச்ச, நீங்களும் நேரம் தராம சட்டுபுட்டுன்னு கல்யாணத்தை வச்சுட்டீங்க. ஆமா, எங்க jeeva பொண்டாட்டி கண்லயே காட்டல?
ரூம்ல தான் இருக்கா, அதோ கூப்பிடுறேன். மீனா, மீனா, இதோ வந்துட்டா. இவதான் மீனா. மீனா இவங்கதான் மாமாவோட பெரியப்பா பொண்ணு, துபாயில இருக்காங்க.
நான் கேள்விப்பட்ட கதைக்கும் இவளுக்கும் சம்பந்தமே இல்லையே. கல்யாண மண்டபத்துக்கு வந்து அந்த பேச்சு பேசினதா அம்மா சொல்லுச்சே. இப்படிப்பட்ட வாயாடி குன்னக்குடி மருமகளா ஆக போறா, குடும்பம் என்ன ஆக போதோன்னு திருச்சியில எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. ஆனா இவள பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே. அப்பாவியா இல்ல இருக்கா?
மீனா ரொம்ப நல்ல பொண்ணு மதனி. இந்த குடும்பத்தை புரிஞ்சுக்கிட்டு அப்படி நடந்துக்கிறா. நாங்களா jeeva வுக்கு வெளியில தேடி இருந்தா கூட இப்படி ஒரு பொண்ணு தேடி இருக்க மாட்டோம்.
ம்.
முல்ல, அங்க வடை வச்சிருக்கோம்ல, எடுத்துட்டு வந்து கூட.
ம், சரிங்கக்கா.
பேசிக்கிட்டு இருங்கக்கா, நான் வந்துடுறேன்.
ம்.
ம்.
பாப்பாவுக்கு வடை பிடிக்குமா?
பிடிக்குமே.
வேற என்ன பிடிக்கும்னு சொல்ல, அத்தை சமைச்சு தரேன்.
சரி அத்தை.
ஆமா, உங்களுக்கு வேற பொண்ணு இல்லையான்னு ஏன் அக்காவை பார்த்து கேட்ட?
ம், இருந்தா உங்க தலையில கட்டி வச்சுட்டு நான் எஸ்கேப் ஆயிடலாம் தான்.
ஓ, அப்படி.
அக்கா பொண்ண பார்க்க என்னைய இடிச்சு தள்ளி விட்டுட்டு அப்படி ஓடுனிய.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இத்தனோண்ட வாண்ட வச்சுக்கிட்டு என்ன பில்டப்பு. பாப்பா பாப்பான்னு என் உயிரை வாங்கிட்டாரு. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
இதுதான் மாமா ரூம். இனிமே இது உங்க ரூம், சரியா?
மாமா, வளையல் வாங்கினியா மாமா?
ம். நீ வருவேன்னு தெரியும், அப்புறம் எப்படி மாமா மறப்பேன்? ரெடியா இருக்கு. இந்தா,
இது ஃபுல்லா எனக்கா?
எல்லாமே உனக்கு தான். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு மாமா. நானும் உனக்காக நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன் மாமா.
எனக்கா?
ம், ஆமா.
அப்படியா? என்னெல்லாம் வாங்கிட்டு வந்த?
சாக்லேட்டு, கிளாஸு, பர்ஸு, அப்புறம் எனக்கு மறந்தே போச்சு.
ம். ஆ, அட
நான் போய் எடுத்துட்டு வரவா?
இல்ல இல்ல, இப்ப வேணா, அப்புறமா கொடு, சரியா?
ம். இதான் உன் ரூமா?
ஆமா. நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
ஆ.
உன் கல்யாணத்துக்கு ஏன் மாமா என்ன கூப்பிடல?
ஓய், நான் தான் கூப்பிட்டேனே, நீ தான் வரல. நீ தான் துபாயில இருந்தல்ல?
ஆமால.
ஆ.
சரி, வீட்ல 4 மாமா இருக்காங்கல்ல, உனக்கு இந்த மாமாவை தான் பிடிக்குமா?
ஆமா ஆமா, இந்த மாமா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன் அப்படி?
அது அப்படிதான். உனக்கு இந்த மாமாவை பிடிக்குமா அத்தை? என்னத்த சொல்லுத்த, உனக்கு பிடிக்கும்ல?
பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்?
அது
நீ ஏன் சொல்ல மாட்டேங்கிற? என்கிட்ட மட்டும் கேக்குற?
வாலு.
சின்ன வயசுல இந்த மாமா தான் என்ன குளத்துக்கு கூட்டிட்டு போவாரு. நீச்சல் சொல்லி தந்ததே இந்த மாமா தான். அதனாலதான் இந்த மாமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ அப்படி.
வால்.
மாமா, எனக்கு இந்த வளையெல்லாம் போட்டு விடு மாமா.
ஆ, எந்த கலர் வேணும்?
இது
ஓகே. கையை காட்டுங்க. பாப்பாக்கு பிடிச்ச கலர்ல வளையல். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு மாமா. மாமா, என் Dress நல்லா இருக்கா?
நல்லா இருக்குடா.
அப்புறம் எங்க அப்பா எனக்கு ஒரு போன் வாங்கி கொடுத்தாங்க, இரு எடுத்துட்டு வரேன்.
அப்படியா? சரியான வாயாடி இல்ல?
ம். நல்ல வேளை இவ வந்தா. நான் பயந்துகிட்டே இருந்தேங்க.
பயந்துகிட்டே இருந்தியா? ஏன்?
நீங்க பாட்டுக்கு அக்கா பொண்ணு வரான்னு குஷி ஆயிட்டீங்க. எல்லாரும் உங்க அக்கா பொண்ணு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு வேற சொல்லிட்டாக. நான் கூட அக்கா பொண்ணுனா பெருசா யாராவது வருவாங்களோன்னு நினைச்சிட்டேன். கடைசியில பார்த்தா குட்டி பொண்ணு.
இல்ல பெருசா யாராவது வந்திருந்தா என்ன பண்ணிருப்ப? ஏய், பெரிய ஆளா வந்திருந்தா உனக்கு என்னவா?
சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஆளை பாருங்க. 2 நாள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
ஏய், சொல்லிட்டு.
போங்க.
யாருன்னு வாரு.
ஹாய். என்னடா jeeva?
வாக்கா, உக்காரு.
ம். இது தனத்தோட ரூமா இருந்துச்சுல்லடா, இப்ப உங்க ரூமா?
ம்,
நல்லா இருக்குடா.
ஆமாக்கா, அண்ணா அண்ணி இருக்கிற ரூமு அங்கே இருக்கு.
பார்த்தேன் பார்த்தேன். சரி வா உட்காரு.
ம்,
டேய், உன் கல்யாணத்துக்கு கட்டாயம் வரணும்னு நினைச்சேன். ஆனா பாரு, அப்ப பாப்பாக்கு ஸ்கூல்ல லீவே கிடைக்கல, அதனாலதான் வர முடியல.
இப்பயாவது வந்தியேக்கா, அது போதும்.
ம். ஆமா, இந்த அக்காக்கு கல்யாணத்துக்கு வாங்கி வச்ச புடவையெல்லாம் இருக்கா, இல்ல யாராவது கட்டிட்டாங்களா? சேலை எடுத்தீங்கல்ல?
அதெல்லாம் எடுத்தோம்க்கா, அண்ணி வச்சிருப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க.
அதானே பார்த்தேன்.
டேய், உன் கல்யாண கதையெல்லாம் கேட்டேன்டா. சினிமால வர மாதிரில நீ கல்யாணம் பண்ணிருக்க. ஒரே ட்விஸ்ட் மேல ட்விஸ்டாமே. டேய், நீ எல்லாம் லவ் மேரேஜ் பண்ணுவ நான் நினைச்சு கூட பாக்கலடா. அப்பாவி மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிருக்க நீ. ஏமா, உன் பேரு மீனாட்சி தானே?
ம், ஆமா,
ம்,
இங்க யாரும் அப்படி கூப்பிடுறதில்ல, மீனான் தான் கூப்பிடுறாங்க.
நான் உன்ன மீனாட்சின்னு தான் கூப்பிடுவேன்.
ம்,
என் தம்பி எம்புட்டு அப்ராணின்னு எனக்கு தான் தெரியும். ஆமா, இவனை எப்படி நீ கரெக்ட் பண்ண? என்னடா,
அது சும்மா பார்த்து பேசி அப்படியே பிடிச்சி போச்சுக்கா.
ஒன்னா படிச்சீங்களா?
இல்லைக்கா, இவங்க அப்பா கடவுளில் தான் சரக்கு எடுக்கிறது. அப்படி போகும்போது தான் பழக்கம்.
அது சரி. ஏமா, உங்க அப்பா அம்மா வந்தாங்களா இல்லையா?
இன்னும் வரல, பேசாம கோவமா தான் இருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு தான் அவங்க அப்படியே இருக்காங்கன்னு நாங்களும் பாக்குறோமே. அப்புறம் என்னடா, என்ன சந்தோஷமா இருக்கீங்களா இல்லையா?
ம், இருக்கோங்க்கா.
மீனா, எப்ப ஒரு குழந்தைய பெத்து அத்தை கையில கொடுக்க போற?